ஓம் சிவாய நமக. அன்பு நேயர்களே, அன்பார்ந்த சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று ஜோதிடத்தில் ஸ்திர ராசியை பற்றி பார்க்க இருக்கிறோம். ஸ்திர ராசி என்று குறிப்பிட்டுள்ளோம். நன்றாக அழகாக சரராசி, ஸ்திர ராசி, உபயராசி என்று குறிப்பிட்டுள்ளோம். ஸ்திரராசி நேயர்களே, உங்களுக்கான ஒரு வீடியோ. உங்களுக்கு பாதகாதிபதி யார், மாரகாதிபதி யார், எட்டாம் இடம் ஆயுஷ் ஸ்தானாதிபதி வலுவாக இருக்கிறாரா, வலு இழந்திருக்கிறாரா, கண்டிப்பாக சீர்தூக்கி பார்க்க வேண்டும். ஸ்திர ராசி நாம் குறிப்பிட்டுள்ள ரிஷப ராசியும் சிம்ம ராசியும் இந்த உபய ராசிக்கு லாஸ்டில் வருவது அதுவே ஸ்திர ராசியாகும். இது உபய, இந்த நான்கு கோணத்தில் இருக்கிறது உபய ராசி. பாருங்கள், இது ஸ்திர ராசி. இது லாஸ்ட் எண்டில் வருவாரா ஸ்திர ராசி. ஸ்திர ராசி, ஸ்திர ராசியாக விருச்சிகமும் ஸ்திர ராசியாக கும்பராசியும். இது இவைகள் அனைத்தும் ஸ்திர ராசியாக பார்க்கப்படுகிறது. இந்த ஸ்திர ராசிக்கு என் பாதகாதிபதி மாரகாதிபதி யார் என்றால் இந்த 3 8 கூடிய பாதக மாரகாதிபதியாக வருவார்கள். 3 8 கூடிய இவருக்கு யார் என்றால் இந்த கடக ராசி அதிபதியும் இந்த தனுசும் பாதக மாரகாதிபதி வருவார்கள். இந்த சிம்ம ராசிக்கு இந்த சுக்கராச்சாரியரும் இவருக்கு நட்பு என்று சொல்லுகின்ற குரு பகவானே பாவியாக வருவார், பாதக மாரகாதிபதியாக வருவார்கள். மற்றொரு ஸ்திர ராசிக்கு யார் என்றால் இந்த 3 8 கூடியவன சனி பகவானும் புதனும் பாதக மாரகாதிபதி வருவார்கள். மற்றொரு ஸ்திர ராசி சிம்ம ராசிக்கு சொல்லிட்டோம், விருச்சிக ராசிக்கு சொல்லிட்டோம். கும்ப ராசிக்கு ஸ்திர ராசி. இந்த ராசிக்கு யார் பாதக மாரகாதிபதி யார் என்றால் இந்த 3க்குரிய மேஷ அதிபதி, மேஷ ராசி அதிபதியும் இந்த புதனும் இந்த வீட்டுக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி என்று சொல்கிற புதனும். இந்த புதன் ஏன் எப்படி இவருக்கு பாதக மாரகாதிபதி வருகிறார் என்றால் இவர் வந்து இவரோட நட்பு கிரகங்களோட சுக்கிரனும் சனி பகவானும் சேர்க்கை பெற்றிருந்தாலும் கண்டிப்பாக உங்களுக்கு அந்த அளவுக்கு பாதகத்தை செய்ய மாட்டார். கும்பராசி நேயர்களே, உங்களுக்கு சொல்கிறேன். அப்படி இல்லாமல் இவர் வந்து இந்த உங்களுடைய இந்த உங்கள் வீட்டுக்கு 6 கூடியனோட உங்கள் வீட்டுக்கு பாவி என்ற செவ்வாயோட சேர்க்கை பெற்று ராகு இதோட சம்மந்தப்பட்டதும் மிக கடுமையான தாக்கமும் துன்பங்களும் வலிகளும் நிறைந்த வாழ்க்கையை நீங்கள் வாழ்வதை பார்க்க முடியும். சந்தோஷமின்றியும் ஆடம்பர வாழ்க்கையின்றியும் இதை கை சென்றால் வேலை சென்றால் இன்றைய நாள் நடக்கும் என்ற அந்த நிலையை நீங்கள் நிலை ஏற்படுவதை கண்டிப்பாக பார்க்க முடியும். அப்படிப்பட்ட பாதக மாரகாதிபதி தசை காலம் நடக்கும் பட்சத்தில் இல்லை உங்கள் ஜென்ம ராசியும் லக்னத்தையும் எடுத்துக்கொள்ளுங்கள். உங்களுக்கு நட்பு கிரகங்களுடைய தசை காலம் நடக்கிறதா, பாதக மாரகாதிபதி தசை காலம் நடக்கிறதா என்பதை சீர்தூக்கி பார்க்க வேண்டும். அந்த எந்த இடத்தில் கிரக அமைப்பு உட்கார்ந்துருக்குது, பாதக உங்கள் ரிஷப லக்கணத்துக்கும் ராசியாகவும் எடுத்துக்கொள்ளுங்கள். ஸ்திர ராசி லக்கணமும் ராசியும் எடுத்துக்கொள்ளுங்கள். உங்களுக்கு யார் பாவி? சந்திரனும் இந்த குருவும். உச்ச வீடு தான் சந்திர பகவான் வீடு, இந்த வீடு உச்ச வீடு தான், மறுக்கவில்லை.
உங்களுக்கு அந்த உச்ச வீட்டுக்கு யாரு பாவின்னா சந்திரனே பாவியாக வருவார். நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள். அந்த உச்ச வீட்டுக்கு யார் என்றால் மற்றொரு பாவி அந்த குருவை உட்கார்ந்து விட்டால் கடுமையான தாக்கத்தை கொடுத்து விடுவார்கள். பாருங்கள், நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள். ரிஷபராசி நேயர்களே, ஸ்திர ராசி நேயர்களே, கவனத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். உங்களுக்கு இந்த சந்திரபகவான் தசை நடக்கும் 10 வருடம் சந்திரபகவான் தசை காலமும் இந்த 16 வருடம் இந்த குரு பகவான் தசை காலமும் உங்களுக்கு மிகப்பெரிய கடுமையான தோஷத்தை பாதங்களையும் செய்வதை பார்க்க முடியும். இந்த கிரகங்கள் சேர்ந்து இருந்தாலோ ஒன்றுக்கு ஒரு நேரடி பார்வைப்படும் போதோ உங்களுக்கு மிக கடுமையான தோஷத்தை கொடுத்து விடுவார்கள். எப்படி என்றால் இந்த ராசி உங்களுக்கு உச்சம் பெற்று உட்கார்ந்தால் இந்த கிரகம் தனுசு இந்த குருவும் போய் இந்த சந்திரனோட லிங்க் ஆகிவிட்டார். உங்கள் ராசி வைத்துக் கொள்ளுங்கள், ரிஷப லக்கணமும் வைத்துக்கொள்ளுங்கள், ரிஷப ராசியாக கூட வைத்துக் கொள்ளுங்கள் நீங்கள். அப்போது நடக்கும் இந்த தசைக்காலம் உங்களுக்கு இந்த வீட்டில் உட்கார்ந்து யாரோட நட்சத்திரத்தில் இருக்கணுமோ அதையும் நீங்கள் சீர்தூக்கி பார்க்க முடியும். ரோகிணி நட்சத்திரத்தை சந்திர பகவான் நட்சத்திரத்தில் நடைமுறையில் இருந்து விட்டாலோ, செவ்வாய் பகவான் மிருகச்சீர வந்த நட்சத்திரத்தில் இருந்து விட்டாலோ கடுமையான தாக்கத்தை கொடுப்பதை பார்க்க முடியும். கடுமையான போர்க்காலமான வாழ்க்கை வாழ்வதை பார்க்க முடியும். நிதி நெருக்கடி கொடுத்து விடுவார் குரு பகவான். உங்களுக்கு சந்தோஷம் இல்லாமல் வாழ்க்கையை கொடுத்து விடுவார். உங்களுக்கு பணம் விரியச்செலவு, பணம் எங்கே கொடுத்தாலும் திரும்பி வராது. பண பிரச்சனை கொடுத்து விடுவார். பணத்தால் நீங்கள் போராடக்கூடிய வாழ்க்கையை கொடுத்து விடுவார். பணத்தால் நீங்கள் உங்கள் குடும்பமே பணத்தால், பணம் இருந்தால்தான் மதிப்பு, பணம் இருந்தால்தான் உங்களை நாடி வருவார்கள் உறவினர்கள் கூட. அந்த துர்பாக்கியத்தை கொடுத்து விடுவார்கள் அந்த குரு பகவான் கொடுத்து விடுவார். அந்த சந்திர பகவான் நோய் நொடியும் கொடுத்து விடுவார், உடல் பிரச்சனை கொடுத்து விடுவார், உடல் மன அமைதி, தாய் ஸ்தானம் மன அமைதிக்குரிய ஒரு ஸ்தானமாக அந்த சந்திரனை பார்க்கக்கூடாது. நிம்மதி இல்லாமல் மன அமைதி இல்லாமல் தவிப்பதை பார்க்க முடியும். உங்களுக்கு உங்கள் ரிஷப லக்கணத்துக்கும் ராசியாக இருந்தாலும் உங்களுக்கு உங்கள் ஸ்திர ராசிக்கு உங்களுக்கு இந்த சந்திர பகவான் தசையோ இல்லை இந்த குரு பகவான் தசையோ இல்லை செவ்வாய் பகவான் தசையோ வரவே கூடாது. அப்படியே மறந்து விட்டால் உங்களுக்கு அவர்கள் மறைந்திருக்க வேண்டும். 8 கூடிய 8லே உட்கார வேண்டும். 3 கூடிய 3இல் மறைந்தால் எந்த வீட்டிலும் மறைவு ஸ்தானத்தில் இருந்தால் நன்மையை செய்வார். அது மறைவு ஸ்தானம் என்றால் இந்த வீட்டுக்கு வைத்துக் கொள்ளுங்கள். இந்த வீட்டுக்கு மறைவு ஸ்தானம் மேசத்தில் உட்கார வேண்டும். எல்லாம் அனைத்து வீட்டிலும் இல்லை, மேசத்தில் உட்கார வேண்டும். ஏனென்றால் மேசத்திலோ லாபஸ்தானத்தில் உட்காரலாம். லாபத்தில் ஆட்சி வீடு இந்த குருக்கு. இந்த வீட்டுக்கு பாக்கியஸ்தானம் கெடாமல் இவர் வீட்டுக்கு உட்காருவார்கள். இரு கிரகங்களும் சேரும்போது இந்த குரு கேந்திராபதி தோஷம் பெற்றாலும் இந்த சந்திரலிங்காவு சந்திரமங்கல யோகம் உண்டாக்கிவிடும். உங்களுக்கு லாபத்தில் உட்கார்ந்த லாப வீட்டுக்கு இப்போ 1 1 10 கூடியனும் லாப வீட்டுக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியும் வந்து விடுவார்கள். உங்களுக்கு பாவம் செய்வதை தவிர்த்து லாப யோக திடீர் அதிர்ஷ்டத்தை செய்து விடுவார்கள். அப்படி இல்லாமல் உங்களுக்கு பாவிகள் நேரடி ஸ்தானத்தில் உங்கள் விருட்சத்திலேயோ உங்கள் ரிஷப லக்கணத்திலேயோ உங்களுக்கு இந்த இரு பாவிகளை உங்களுக்கு உட்காரக்கூடாது. சிம்மத்தில் உட்காரக்கூடாது. நீங்கள் சிம்ம ராசி நட்பு கிரகமாக சொல்லலாம்.
சிம்மத்துக்கு 3 8க்கு மாரகாதிபதியாக வந்து விடுவார் அந்த குரு பகவான். சிம்மத்துக்கு விரிய ஸ்தானாதிபதியோடு வந்து விடுவார். உங்களுக்கு இந்த தசைக்காலம் நடக்கும் பட்சத்தில் மிக கடுமையான தாக்கத்தையும் துன்பத்தையும் நீங்கள் அனுபவிப்பதை பார்க்க முடியும். இந்த காலகட்டத்தில் நன்றாக பார்த்துக்கொள்ளுங்கள். இந்த வீட்டுக்கு பாருங்கள், இந்த இரு கிரகங்களும் உங்களுக்கு மகரத்தில் உட்கார்ந்து விட்டால் என்ன நடக்கும் என்று பார்த்து விடுங்கள். மகரத்தில் உங்களுக்கு பாக்கியஸ்தானம் தான் நன்றாக சொல்வார்கள் சிலர். பாக்கியத்தில் குரு உட்கார்ந்திருக்கார், பாக்கியஸ்தானத்தில் சந்திர பகவான், குருமங்கலம், குரு சந்திர யோகம் இருக்கிறது என்று. அப்படிலாம் இல்லை நேயர்களே. உங்களுக்கு உங்கள் வீட்டுக்கு பாக்கியஸ்தானம் என்றால் இந்த பாக்கியஸ்தானத்துக்கு விரிய ஸ்தானாதிபதி 3 கோடியான வந்துவிடும். அந்த பாக்கியஸ்தானத்துக்கு 2 7 சர ராசிக்கு 2 7 பாதகம் மாரகாதிபதியாக வந்துடுவார்கள். இப்போ இரு கிரகங்களும் அங்கே சேரும் பட்சத்தில் மிக கடுமையான தாக்கத்தையும் உங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்கக்கூடிய தாக்கம் என்னவென்றால் இந்த பிரச்சனைகளும் கண்டிப்பாக உங்கள் காலகட்டத்தில் நீங்கள் ஏற்படுவதை பார்க்க முடியும். உங்களுக்கு கொடுக்க வேண்டிய பிரச்சனை ஆரோக்கியம் என்று நீங்கள் தவிப்பதை பார்க்க முடியும். நீண்ட நாள் நோய் பிரச்சனை ஏற்படுவதை பார்க்க முடியும். மன அழுத்தத்தை கொடுத்து விடுவார்கள். வேலை, பணம், பணத்துக்கு அதிபதியான அந்த குரு பண அழுத்தத்தை கொடுத்து விடுவார். உங்களுக்கு குடும்பத்தில் எதிர்பாராத பிரச்சனை பணத்தால் ஏற்படுவதை பார்க்க முடியும். விபத்து கண்டிப்பாக விபத்து கண்டத்தை கொடுத்து விடுவார். ஏனென்றால் ஆயுஸ்தானாதிபதி வருவார். அந்த ஆயுஸ்தானத்துக்கு நன்றாக பாருங்கள். இந்த வீட்டில் உட்காரும் பட்சத்தில் இந்த ஆயுஸ்தானம் இதான் ஆயுஸ்தானம். இந்த ஆயுஸ்தானத்தில் 2ல் உட்காருவது அவ்வளோ சிறப்பல்ல. இந்த ஆயுஸ்தானாதிபதி 2ல் உட்கார்ந்து அந்த ஆயுஸ்தானத்துக்கு மற்றொரு 8 கூடியனோட சங்கமம் ஆகிறார்கள். 8 கூடியன் ஒரு பாவி, ஒரு உங்களுக்கு பாவி வலுத்து அந்த பாவி ஆயுஸ்தானத்துக்கு மறு பாவி 8 கூடியனோட சேரும் பட்சத்தில் மிக கடுமையான தாக்க சோதனை நீங்கள் அனுபவிப்பதை பார்க்க முடியும். கண்டிப்பாக விபத்து கண்டத்தை கண்டிப்பாக ஏற்படுத்தி தீர்வார்கள். உங்களுக்கு அறுவை சிகிச்சை செல்லுகின்ற ஒரு பிரச்சனை ஏற்படுத்தி விடுவார்கள். தண்ணீரால் கண்டத்தை ஏற்படுத்தி விடுவார்கள் உங்களுக்கு. இந்த குரு நிதியால் பணத்தால் நீங்கள் கண்டம், பணத்தால் கண்டம் என்றால் பண சுமை தாங்கும், கடன் தலைக்கு மேலே சுமை, கடன் நிதி நெருக்கடியால் நீங்கள் சூசைடு எண்ணத்தை உண்டாக்கி விடுவார்கள் இந்த குரு பகவான் உங்களுக்கு. கடன் மற்றும் பண இழப்பு, சேமிப்பு குறைவு, சேமிக்க முடியாத தவிப்பதை பார்க்க முடியும். எதிர்பாராத செலவுகள் உங்கள் கைமீறி நடப்பதை பார்க்க முடியும். மன அமைதியும் மன உளைச்சலும் உருவாவதை பார்க்க முடியும். அதனால் பயம், அச்சம் ஏற்பட்டு நீங்கள் கண்டிப்பாக சிக்கலில் மாட்டி தவிப்பதை பார்க்க முடியும். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு குடும்ப சிக்கலை கொடுத்து விடுவார்கள். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலையாமல் இருப்பதை பார்க்க முடியும். வாழ்க்கை துணைவர்கள் அல்லது உறவினர்கள் பிரச்சனை, வாழ்க்கை துணைவர்கள் பிரிவு, இல்லை வாழ்க்கை துணைவர்கள் சிறிய சிறிய சண்டை சச்சரவு, குடும்ப நிதி காரணமாக பிரிந்து செல்வது, குடும்பத்தில் உள்ளவர்களை உறவினர்களை அவமதிப்பது, அந்த பிரச்சனைகளை ஏற்பட்டே தீரும் உங்களுக்கு. ஆயுள் பிரச்சனை எல்லாம் ஆயுள் நீண்ட ஆயுள் இல்லாமல் தவிப்பதை பார்க்க முடியும். அப்படியே இந்த பிரச்சனை நாம் சொல்லுகின்ற இந்த பிரச்சனை நீங்கள் தப்பித்து விட்டால் கணவர் மனைவி ஒருவர் ஒருவர் கண்டிப்பாக பிரச்சனை விபத்து கண்டம் ஏற்படுத்த ஹாஸ்பிட்டல் நீங்கள் மெடிசன் உண்ணக்கூடிய அல்லது உங்களுக்கு நீங்கள் உங்கள் அறுவை சிகிச்சை ஏற்படுவதை கண்டிப்பாக பார்க்க முடியும். அந்த லெவலில் நீங்கள் செல்வதை பார்க்க முடியும். அப்படி சென்று நீங்கள் அதில் மீண்டு வர முடியாமல் அந்த காலகட்டம் முடியும் பட்சம் வரை நீங்கள் மிக கடுமையான தாக்கம் குடும்பத்தால் உங்களுடைய கணவரும் மனைவியும் கண்டிப்பாக பல சோதனைகளை கடப்பதை இந்த காலம் ஏற்படுத்திவிடும். அப்படிப்பட்ட காலம் உருவாகும் உங்களுக்கு. ஸ்திர ராசி நேயர்களை கண்டிப்பாக பார்த்துக் கொள்ளுங்கள். இது உங்களுக்கான வீடியோ. ஸ்திர ராசி ரிஷபம் சிம்ம ராசியும் உங்களுக்கு விருச்சிகமும் உங்களுக்கு கும்ப ராசியும் நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள். மற்றொரு ராசின ஸ்திர ராசிக்கு பார்ப்போம். மற்றொரு ராசினா விருச்சிகம் உங்களுக்கு மற்றொரு ராசி ஸ்திர ராசி கும்பத்தை பார்த்து விடலாம். கும்ப ராசி ஸ்திர ராசி நேயர்களே உங்களுக்கு யார் ஸ்திர மேக்ஸ் அனைவருக்கும் 3 8 மாரக பாதக ஸ்தானாதிபதி வருவார். உங்களுக்கு பாதக மாரக ஸ்தானம் என்றால் 3 8 கூடியவர் இந்த செவ்வாயும் புதனும் வந்து விடுவார்கள். அப்போது நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள். விரய ஸ்தானாதிபதி உங்களுக்கு யாரும் உங்களுடைய சனி பகவானே வருவார். உங்களுக்கு 6 கூடியவன் யார் என்றால் ருண சோக ருண கடன் சுமையை கொடுக்கிற சத்ரு ஸ்தானாதிபதி அந்த உங்களுக்கு சந்திர பகவான் வந்து விடுவார். அப்போது உங்களுக்கு இந்த இவருடைய தசைக்காலம் வந்தாலும் கடுமையான தாக்கம் ஏற்படும். இவருடைய தசைக்காலம் வந்தாலும் கடுமையான தாக்கத்தை ஏற்படுவதை பார்க்க முடியும். இவருடைய தசைக்காலம் உங்களுக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி தான் மறுக்கவில்லை. 8 குடியன் இந்த கிரகம் உங்களுக்கு நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள். இந்த கிரகம் உங்களுக்கு செவ்வாயுடன் சேர்ந்து சிம்ம ராசியில் நேரடி பார்வையில் பார்த்தாலோ உங்களுக்கு, ஏன்னா செவ்வாய் உட்கார்ந்த வீட்டுக்கு இந்த இரு கிரகங்களும் சேரும் பட்சத்தில் கடுமையான தாக்கத்தை ஏற்படுவதை பார்க்க முடியும். செவ்வாயோட சேரக்கூடிய இந்த கிரகம் செவ்வாயோட சேர்ந்தாலும் சந்திர பகவானோட சேரும்போது கடுமையான தாக்கம் ஏற்படும். இந்த காலகட்டம் உங்களுக்கு பல துன்பங்களையும் துயரங்களையும் கொடுப்பதை பார்க்க முடியும். 8ஆம் இடம் உங்களுக்கு 3 8 8ஆம் இடம் நன்றாக கவனித்த புதன் ஆட்சி உச்சமாக உச்ச ஆதி ஸ்தானத்தில் மறைந்து நிறைந்து இருக்கிறார்கள் வைத்துக் கொள்ளுங்கள். ஆனால் உச்சம் பெற்ற கிரகத்தோட 8ஆம் வீட்டு அதிபதி செவ்வாய் நிற்கும் போது நன்றாக பாருங்க. இந்த ஆயுள் ஸ்தானத்துக்கு அஷ்டம ஸ்தானாதிபதி பலமாக உட்கார்ந்து விடுவார்கள். இந்த ஆயுள் ஸ்தானத்துக்கு மறுபாவி 7 11 கூடிய சந்திரபகவான் மறுபாவியாக வந்து விடுவார். அப்போ கேந்திர ஸ்தானாதிபதியாக அந்த புதனே வந்து விடுவார். அப்போ புதனும் செவ்வாயும் சந்திரனும் அந்த புதன் இயற்கையாகவே ஆட்டோமேட்டிக்காக பாவராக மாறி விடுவார். அப்போது இந்த பாவராக மாறும்போது உங்களுக்கு இந்த செவ்வாய் தசைக்காலம் வரும் பட்சத்தில் இந்த செவ்வாய் பகவான் இந்த கன்னி ராசியில் உங்களுக்கு உட்காரும் பட்சத்தில் அந்த மூன்று இந்த தீயவனாக அந்த மூன்று கோள்களும் சேரும்போது உங்களுக்கு ஏற்படக்கூடிய பாவி பாதகம் என்றால் உங்களுக்கு நட்சத்திரம் இந்த நட்சத்திரத்தில் உட்காரும் எந்தெந்த நட்சத்திரம் உட்காரக்கூடாத நட்சத்திரம் சித்திரை செவ்வாய் நட்சத்திரம் உட்காரக்கூடாது.
ஏன்னா உங்களுக்கு அஸ்தம் நட்சத்திர சந்திர பகவானின் நட்சத்திரையும் அந்த இடத்துல உட்கார உத்திரம் சூரிய பகவானின் நட்சத்திரம் உட்காரக்கூடாது. உங்களுக்கு சூரியன் விரயஸ்தானாதிபதி வந்து விடுவார். அப்போது சூரியனும் உங்களுக்கு பாவியாக வந்து விடுவார். உங்களுக்கு அந்த அஷ்டம ஸ்தானாதிபதியும் லாப மாரகாதிபதியும் வந்து விடுவார். உங்களுக்கு யோகாதிபதி என்று சொல்லுகின்ற இந்த சனி பகவான் 6 கூடிய ருத்ர உங்களுக்கு சத்ரு ஸ்தானாதிபதியும் வந்து விடுவார். உங்களுக்கு ருண ஸ்தானாதிபதியும் சத்ரு ஸ்தானாதிபதியும் உங்களுக்கு மிக கடுமையான தாக்கத்தை கொடுப்பவர்களாக வந்து விடுவார். இந்த காலம், இந்த தசைக்காலம் உங்களுக்கு இந்த கிரக அமைப்பு தனியாக இருந்து விட்டால் ஓரளவு தீமை குறைவதை பார்க்க முடியும். அப்போ சேர்க்கை பெற்றோ இந்த கிரக அமைப்போடு ராகு கேது சம்பந்தப்படும் போது உங்கள் ஜாதகத்தை எடுத்து பாருங்கள். ஸ்திரராசி நேயர்களை இந்த ராகு கேது சம்பந்தம் ஏற்படுத்தி விட்டால் பல கடுமையான தாக்கத்தையும் துன்பங்களையும் நீங்கள் அனுபவிப்பதை பார்க்க முடியும். ஏன்னா 8ஆம் இடம் ஆயுள் ஸ்தானத்துக்கு இந்த கிரக அமைப்பு உட்காரும் பட்சத்தில் நீங்கள் விபத்து கண்டம் ஏற்படுவதை பார்க்க முடியும். அப்படின்னு தப்பித்து விட்டாலும் ஒரு விதத்தில் நீங்கள் அனைவருக்கும் அனைத்து பிரச்சனையும் கொடுத்து விடுவார். ஒருவருக்கு விபத்து கண்டம்னால் மற்றவருக்கு இன்னொரு பிரச்சனை, நிதி நெருக்கடி கொடுத்து விடுவார்கள். முன்னொருவருக்கு வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை பிரச்சனை, இன்னொருத்தர் யாரோ ஒருவருக்கு உங்கள் ஸ்திர ராசி நேயர்களுக்கு உங்களுக்கு உடல் உபாதைகளை கொடுத்து விடும். இயற்கையான மர்மமான நோயை, 8ஆம் இடம் மர்ம சம்பந்தப்பட்ட இடம், மர்மமான நோய், மர்ம சம்பந்தப்பட்ட சிறைச்சாலை சம்பந்தப்பட்ட ஒரு சிலருக்கு அடிதடியால் சிறைச்சாலை செல்லக்கூடிய இந்த துன்புறுத்தலை கொடுத்து விடுவார்கள். இப்படிப்பட்ட சில உங்களுக்கு நாம் சொல்லுகின்றது சிறிய பிரச்சனையை தரும். ஆனால் அந்த பிரச்சனைகளை சிக்கி தவிப்பதும் குடும்பத்தை விட்டு குடும்பத்தார் அவமதிப்பாலும் உறவினர்களை அவமதிப்பாலும் நீங்கள் உயிரோடு இருப்பதை செத்து விடலாம், உயிரை விட்டு விடலாம். அந்த அளவுக்கு நீங்கள் செல்லுகின்ற துர்பாக்கியத்தை கொடுத்து விடும். அப்படிப்பட்ட கிரக அமைப்பு இது. இந்த தசைக்காலம் நடக்கும் பட்சத்தில் மிக கடுமையான தாக்கமும் துன்பங்களும் உங்களுக்கு ஏற்படுவதை பார்க்க முடியும். ஸ்திரராசி நேயர்களே, புரியவில்லை என்றால் கண்டிப்பாக கமெண்ட்ல தெரிவிங்கள். உங்களுக்கு உங்கள் ஸ்திர ராசிக்கு கிரக அமைப்பு பாதகாதிபதி தசையோ மாரகாதிபதி தசையோ 6 கூடிய தசையோ உங்களுக்கு உங்கள் வீட்டுக்கு 12 கூடிய தசையோ அப்படி அந்த தசைக்காலம் நடக்கும் பட்சத்தில் அந்த கிரக அமைப்பு எந்த வீட்டில் உட்காந்துருக்காரு, இந்த வைத்து ஏதோ ஒரு உங்களை ஷோர்ட்டாக சொல்லணும். உங்களுக்கு யோகாதிபதி தான் இந்த சூரிய பகவான், உங்கள் சனி பகவான். கும்ப ராசிக்கு உங்களுக்கு லக்னாதிபதி வருவார், ராசி அதிபதியும் வருவார். இந்த 12 கூடிய வந்தானே உங்களுக்கு 12 விரிய ஸ்தானாதிபதி. இந்த விரிய ஸ்தானாதிபதி போய் உங்களுக்கு யோகாதிபதி போய் மூலையில் உட்காந்து நீச்சம் பெற்று மேசத்தில் உட்காந்து விட்டார். நன்மை செய்வாரா? கடுமையான தாக்கத்தை செய்வார். 3, 8 மாரகஸ்தானம். இந்த ஆயு ஸ்தானத்துக்கு 5 கோடினா வருவார். இந்த 5 கோடியும் போய் போய் 8 அஷ்டமஸ்தானத்தில் உட்காந்துற உயிரை எடுத்து விடுவார் சனி பகவான். நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள். அஷ்டமஸ்தானத்துக்கு உட்கார்ந்து ஒன்று உயிரை எடுத்து விடுவார், ஒன்று உயிருக்கு போராடக்கூடிய விபத்து கண்டத்தை கொடுத்து விடுவார். இல்லை உயிரோடு இருந்து உங்களை சித்திரவதை செய்து உங்களுக்கு மன உளைச்சல் சூசைடு எண்ணத்தை கொடுத்து விடுவார். இந்த அளவுக்கு தாக்கத்தை கூட ஒவ்வொரு கிரகத்தையும் கை வைத்து கிரக அமைப்பை பார்த்து நீங்கள் ஜாதகத்தில் உங்களுடைய ஜாதகத்தில் சாதகமாக இருக்கிறதல்ல பாதக நிலையில் உள்ளதால் இந்த இரு கிரக அமைப்பு தசைக்காலம் நடக்கும் பட்சத்தில் உங்களுக்கு ஆயுஷ்தானம் வலுவாக இருக்கிறதா இல்லையா, அதை சீர்தூக்கி பார்க்க வேண்டும். இந்த கிரக அமைப்பு பாதகாதிபதி மார்காதிபதி தசைக்காலம் நடக்கும் பட்சத்தில் ஆயுஸ்தானம் வீக்காக இருந்தால் கண்டிப்பாக விபத்து கண்டம் ஏற்படும். ஆயுஸ்தானத்துக்கு ராகு கேது தசைக்காலம் நடக்கும் பட்சத்தில் அந்த ராகு கேது ஆயுள் ஸ்தானத்துக்கு உங்களுக்கு பாவியாக உட்காரும் பட்சத்தில் கடுமையான தாக்கத்தை ஏற்படுத்தி விடுவார், கடுமையான பிரச்சனை கொடுத்து விடுவார், நிதி நெருக்கடி கொடுத்த குடும்ப சந்தோஷம் என்று தவிப்பதை கொடுத்து விடுவார். நீங்கள் மனநிலை சிதறுவதை, சிந்தனை இல்லாமல் தவிப்பதை, உங்கள் வீட்டை விட்டு சன்னியாசி போவது, உறவினர்கள் விட்டு உங்கள் குடும்பத்தை விட்டு விலகி செல்வதை, நீங்கள் மனநோயாளியை ஆவதை கண்டிப்பாக பார்க்க முடியும். இதில் அனைத்தும் விட்டுவிட்டு சன்னியாசியாக மாறுவதையும் பார்க்க முடியும். இந்த பிரச்சனையெல்லாம் கொடுத்து விடுவார்கள். அப்படிப்பட்ட ஸ்திரராசி நேயர்களை உங்களுக்கு கிரக அமைப்பு எந்த இடத்துல உட்கார்ந்தாலும் கண்டிப்பாக நீங்கள் சுருக்கி பார்த்து புரியவில்லை என்றால் கண்டிப்பாக நம்ம கமெண்டில் தெரிவிங்க. உங்களுடைய கண்டிப்பாக தீர்வு கொடுப்பதற்காக நாம் இருக்கிறோம். ஜோதிடர் வெற்றிவேல் நாம் ஒவ்வொரு கிரக அமைப்பும் கை வைத்து உங்களுக்கு என்ன நன்மை தரும் என்ன தீமை தரும் என்று ஆராய்ந்து நிதானமாக சொல்கிறோம். கண்டிப்பாக ஸ்திரராசி நேயர்களே, ஒன்றும் நீங்கள் எந்த கிரக அமைப்பு எந்த தசை காலம் நடந்தாலும் தசையை மட்டும் பார்க்கக்கூடாது. அந்த தசை நடத்தும் அதிபதி யாரோட நட்சத்திரத்தில் உட்கார்ந்துருக்காரு, உட்கார்ந்த வீட்டுக்கு யார் அவர், பாவியோ நட்புறோ நட்பு கிரகமாக பாவராம் மாரகாதிபதியா இல்லை அஷ்டம ஸ்தானாதிபதி 6 கோடியனா 3 கோடியனா பெரிய ஸ்தானாதிபதி என்ற சீர்தூக்கி பார்க்க வேண்டும், இல்லை யோகாதிபதி என்ற சீர்தூக்கி பார்க்க வேண்டும். ராகு கேதோட நட்சத்திரத்தில் இருக்காரா, உட்கார்ந்த இடத்துக்கு அவருக்கு அஷ்டம ஸ்தானாதிபதி நட்சத்திரத்தில் இருக்காரா என்று அனைத்தையும் நீங்கள் சீர்தூக்கி பார்த்து நீங்கள் உங்களுடைய வாழ்க்கை காலம் படிப்படியாக கண்டிப்பாக உங்களுக்கு வாழ்க்கை உங்கள் வாழ்க்கை பயணத்தை தொடர வேண்டும். ஏன்னால் இந்த பிரச்சனை இந்த காலகட்டத்தில் இப்படிப்பட்ட பிரச்சனை வரும்போது வாழ்க்கையில் நிம்மதி இல்லாமல், திருமண சந்தோஷம் இல்லாமல், வாழ்க்கை சுப சந்தோஷம் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறாமல் நீங்கள் தவிப்பது, உங்கள் வாழ்க்கையில் ஏன் பிறந்தோம் எதற்கு பிறந்தோம் என்று போராடக்கூடிய ஒரு வாழ்க்கையை ஏற்படுத்தி விடுவார்கள். அப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ தேவையில்லை. உங்களுக்கு வாழ நன்றாக நல்ல ஒரு ஜோதிடரை பாருங்கள். கிரக அமைப்பு சாதகம் சரியாக இருந்தால் கண்டிப்பாக நன்மையே பழக்கம். அப்படி இல்லை என்றால் பாதக ஸ்தானத்தில் 8ஆம் இடம் உங்களுக்கு லக்கணத்துக்கு ராசிக்கும் பாதகாதிபதி மாரகாதிபதி தசைக்காலம் நடக்கும்போது 8ஆம் இடம் ஆயுள் ஸ்தானத்துக்கு அவர் அந்த தசைக்காலம் பாவியாக அமையும் போது இந்த பிரச்சனை அனைத்தும் ஏற்பட்டே தீரும். உங்களுக்கு இதில் மாற்றங்களே இல்லை. அதிலிருந்து தப்பிக்கணும் என்றால் உங்கள் ஜாதகத்தை எடுத்து பாருங்கள். அந்த நட்சத்திரம் யாருடைய நட்சத்திரத்தில் உட்காந்துருக்கா, உங்கள் லக்னாதிபதிக்கு யோக கிரகம் சாதகமாக இருக்கிறதா இல்லையா, அப்படி இருந்து விட்டால் நீங்கள் அதிலிருந்து தப்பிக்கக்கூடிய வழிகளும் கிடைத்துவிடும். அதுவே உண்மை சத்தியமாகும். நன்றி நேயர்களே, நன்றி ஸ்திரராசி நேயர்களே. புரியவில்லை என்ற கமெண்ட்ல தெரியுமா, கண்டிப்பாக உங்களுக்கு நம்மால் முடிந்த உதவிகள் கண்டிப்பாக கிடைக்கும். நன்றி நேயர்களே, நன்றி நன்றி.
கண்டிப்பாக உங்களை ஆதரவு தெரிவிங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நாம் உண்மையை உணர்த்தும் ஒரு வீடியோவாக நாம் ஒவ்வொரு வீடியோ உண்மையை மட்டும் சொல்லி உங்களுடைய வாழ்க்கையை எவ்வாறு உயர்த்த, உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் அந்த பூ உலகில் வாழ வேண்டும், அதை எவ்வாறு இந்த கிரக அமைப்பு உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதா சாதகமின்றி இருக்கிறதா என்பதை பார்க்கக்கூடிய ஒரு ஃப்யூச்சரை அறியக்கூடிய ஒரு வாய்ப்பை நம் வீடியோ ஏற்படுத்துகிறது. அந்த வீடியோ கண்டிப்பாக அதுக்கு உங்களுடைய ஆதரவு மட்டும் தெரிவிங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்டில் தெரிவிங்க. புரியவில்லை என்றால் தெரிவிங்க. கண்டிப்பாக நம்ம ஒரு ஆதரவு கிடைக்கும். நன்றி, நன்றி, நன்றி.